நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, இன்னிலிருந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே நாள்ல சிவாச்சாருடைய தங்கப்பதக்கம் படம் வந்து தியேட்டர்ல வெளியாகுது. இப்போ இன்னையோட ஐம்பது வருடங்களை கடந்திருக்கு. அதுக்காக சிறப்பு வீடியோவா இன்னைக்கு அந்த படத்தை பத்தி கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். அதனால நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்க போகுது. ஒரு படம் வந்து வெளியாகி ஐம்பது வருஷத்துக்கு மேல வந்து ஆகலாம், அது பெரிய மேட்டரே வந்து கிடையாது. ஆனா ஐம்பது வருஷத்துக்கு பிறகும் இன்னைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு படம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பெரிய ஒரு விஷயம். அதுதான் தங்கப்பதக்கம் படம். ஸோ சிவாச்சாவுடைய ஃபிலிம் கரியர்ல one of the best film அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் பி மாதவன். அந்த படத்துக்கு கதை எழுதியவர் வந்து மகேந்திரன். அந்த படத்தை பத்தி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் இருக்கும், டூ வீக்ஸ்க்கு முன்னே வந்து சொல்லியிருந்தேன். அந்த படத்தோட கதை வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதாவது ஷோ வந்து ஷோவோட ஆஃபீஸ்க்கு ஷோ லேட்டாக வந்ததுனால அந்த படத்தோடைய கதை வந்து உருவாச்சுன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் படத்தோட கதை வந்து உருவாச்சு. இப்போ அந்த படத்தை பற்றி கொஞ்சம் நம்ம வந்து பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்த் இந்த படத்துல சிவாஜி சாருக்கு மகனா நடிச்சிருக்காரு. ஆனா முன்னாடிலாம் பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீகாந்த் வந்து சிவாஜி சாருக்கு தம்பியா தான் நடிச்சிருப்பாரு. லைக் ராஜபாட்டை மதுரை படமா இருக்கட்டும், வசந்த மாளிகை படத்துல பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து மச்சனா நடிச்சிருப்பாரு. இப்படி தம்பியா பார்த்த ஒரு கேரக்டரை மகனா பார்க்குது அப்படிங்கும்போது வந்து எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருந்து இருந்திருக்கும். படம் எடுக்கும் போதே டைரக்டருக்கும் சரி எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி வந்து இருந்திருக்கும். பார்க்கக்கூடிய மக்களுக்குமே ஒரு சில மக்களுக்கு வந்து இந்த கேள்வி இருந்திருக்கும், ஏன் இப்படி தம்பியாவும் ஃப்ரெண்டாவும் மச்சனா இப்படி பார்த்த ஒரு கேரக்டரை எப்படி வந்து பையனா நடிக்க வைக்க போறாங்க, எப்படி நம்ம வந்து அதை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி மக்களுக்குமே ஒரு கொஸ்டின் வந்து இருந்திருக்கும். அந்த கொஸ்டினை இந்த இடத்துல ஃபில் பண்ணது என்ன தெரியுமா, சிவாஜியோட நடிப்பு தான். இருபத்தஞ்சு வயசு பையன் இருக்கக்கூடிய ஒரு அப்பா எப்படி அந்த பையனுக்கு இருப்பார் அப்படின்ற ஒரு நடிப்பை சிவாஜி அந்த படத்துல வந்து கரெக்டாக கொடுத்திருந்தாரு. அதனாலதான் எந்த இடத்துலயுமே நமக்கு வந்து அந்த விஷயம் வந்து ஃபீல் பண்ணவே இல்லை. சிவாஜி சார் இருக்காரு, அவரோட பையன் ஸ்ரீகாந்த், அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணிருப்போம். இதுக்கு முக்கியமான காரணமே nadigarthilagaத்தோட நடிப்பு மட்டும்தான், வேற எதையுமே சொல்ல முடியாது. அந்த இடத்துல ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன், நிறைய படங்கள் பார்த்துருக்கோம்ல நம்ம சிவாஜியோட படங்கள், அதுல நிறைய படங்கள் இவருமே நடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன்னு தெரியல, தங்கப்பதக்கம் படத்துல ஸ்ரீகாந்த் வந்து சிவாஜியோட பையனா தான் தெரியுது. அந்த மாதிரி நானே கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். அந்த அளவுக்கு nadigarthilagaத்தோட நடிப்பு அப்படிங்கிறது இந்த படத்துல வந்து சூப்பரா வந்து இருக்கும். அதுக்கடுத்து சோ சோவை பத்தி நான் பேசி ஆகணுங்க. ஏன்னா சோ அந்த படத்துல ரெண்டு கேரக்டர் நடிச்சிருக்காரா, ஒரு கேரக்டர் தான் தம்பி கேரக்டர், அது வந்து கொஞ்சம் இந்த அரசியல் மோகத்துல அரசியல் நோக்கி போகக்கூடிய ஒரு கேரக்டர். இன்னொன்னு மூத்த பையன் அண்ணன் கேரக்டர் இருக்கும், அது வந்து போலீஸ்காரரு. எங்க அப்பாவுக்கு முன்ன இருக்கவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, எங்க அப்பா எங்க அப்பாவோட அதிகமாக வயசு இருப்பாங்க பாத்தீங்களா, அப்போ இருந்தவங்க வந்து இந்த படத்தை பார்த்துருப்பாங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த படத்துல தம்பியா வரக்கூடிய ஷோ கேரக்டர் அப்படிங்கிறது வந்து அரசியலை பேசக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அன்னைக்கு இருந்த அரசியலை ஸோ வந்து அந்த படத்துல பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரியல, ஏன்னா நம்ம இப்போ இருக்கிறோம், நம்ம இப்போ உள்ள ஜென்ரேஷன் அப்படிங்கும்போது நான் அந்த இதில் பார்க்கும்போது எனக்கு புரியல. பட் நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. சோவோட கேரக்டர் வந்து அன்னைக்கு அரசியலில் பேசக்கூடிய ஒரு கேரக்டரை வந்து அந்த படத்துல வந்து வச்சிருக்காங்க. அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமே அன்னைக்கு தேர்தலில் இருந்த அரசியல், அன்னைக்கு எந்த யார் அரசியல் இருந்தான்னு சொல்லி எனக்கு தெரியல, அன்னைக்கு தேர்தலில் இருந்த அரசியல்ல இருந்தவங்களை பத்தி பேசின ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து சொல்றாங்க. எப்படின்னு சொல்லி நீங்களே வந்து சொல்லுங்க. அதுக்கடுத்து வந்து ஸ்ரீகாந்த் வில்லனா மாறக்கூடிய அந்த போர்ஷன். ஏன்னா இப்போ மகனா நடிச்சிருக்காரு அவரு, அவரோட கேரக்டர் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா ஒரு அப்பாவை மதிக்காத மாதிரி தான் இருக்கும். ஆனா வில்லனா மாறின உடனே சிவாஜியோட நடிப்பு பாத்தீங்க அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும். முன்னாடிலாம் பையன் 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 சொல்லிட்டு இருந்தவர், அதாவது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கண் கலங்குவார், பையன் நினைச்சு கொஞ்சம் அழுவாரு, அப்படிலாம் வந்து இருந்திருக்கும். ஆனா எப்ப வந்து தன்னுடைய மகனை தன்னை நோய்க்கு ரிவெஞ்ச் எடுத்து வரானோ அதுக்கடுத்து சிவாச்சார் மாறக்கூடிய விதம் அப்படிங்கிறது வந்து பயங்கரமா இருக்கும். லைக் ஒரு சீன் பார்த்தீங்க அப்படின்னா மலையில வந்து சிவாச்சார் தீபாவளிக்கு கிஃப்ட் வந்து கொண்டு வந்துட்டு இருப்பாரு. அதான் எக்ஸ்ட்ரா ஒரு சீன். அந்த கம்பெடுத்து வந்து பையன் அடிக்க மாதிரி போவார். அது அவர் கம்பு எடுக்கும்போது முக்கால்வாசி அடிச்சு என்ன நினைச்சுப்பாங்க அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் என்னதான் பையன் வந்து அப்பா விட்டு பிரிஞ்சு வந்தாலுமே அப்பா வந்து பையன் அடிக்கிறது வந்து புதுசு இல்லைல்ல, கண்டிப்பா அப்பா தான் பையன் அடிக்க வர்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா அந்த கம்பை கொண்டு தன்னையே வந்து அடிச்சுப்பாரு. ஸோ இந்த மாதிரி அந்த படத்துல சீன்ஸ் அண்ட் ஆக்டிங் வந்து சூப்பராக இருக்கும். லாஸ்ட் வந்து கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸ்ல வந்து நான் ரசித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் ஒரு தன்னுடைய பையனா இருந்தாலுமே தான் வந்து ஒரு ஒரு போலீஸ் அதிகாரி, நல்லா பேரை வாங்கிட்டு இருக்க ஒரு போலீஸ் அதிகாரி, தன்னுடைய பையன் வந்து ஒரு தப்பு பண்றான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சோன்னா தன்னோட பையன் கூட பார்க்காம சுட்டு தள்ளக்கூடிய விஷயம் வந்து அன்னைக்கு இருந்த ஆடியன்ஸுக்கு உண்மையிலே புதுசாக வந்து இருந்திருக்கும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒரு அப்பா தான் ஒரு பையன் தான். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு வந்து பையன் பண்ணாத தப்பா, இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன்ல எவ்வளவு பசங்க தப்பு பண்றாங்க அப்படிங்கிறது நியூஸ் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதை ஒவ்வொரு அப்பாவும் வந்து பணத்தை போட்டு எப்படி த தன்னுடைய பையனை வந்து தப்பிக்க வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க காசு இருக்கு, அவங்க வந்து பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நைன்டீன் செவன்டி ஃபோர்ல இந்த மாதிரி விஷுவலா படத்தை காட்டுறாங்க அப்படின்னும் போது அந்த மக்களுக்கு ரொம்ப புதுசா இருந்திருக்கும். தப்பு பண்ணா நீ என் பிள்ளையாவது உன்னை விட மாட்டான்டா அப்படின்ற மாதிரி இந்த படத்தை காட்டியிருந்தது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஆனால் காட்டியிருந்தாலுமே கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா சிவாஜி சார் தன்னோட பையனை சுட்டு தள்ளிடுவாரு. சுட்டு தள்ளும்போது கூட கண் கலங்கிட்டு தான் சுட்டு தள்ளுவார், ஏன்னா தன்னோட பையனாச்சே. அதுக்கடுத்து லாஸ்டா படத்தை லாஸ்ட் பார்க்கும்போது இந்த மெடல் வந்து சிவாஜி சாருக்கு வந்து கொடுப்பாங்க, இந்த இடத்துல வந்து வைப்பாங்க. அது வைக்கும்போது சிவாஜி சார் பார்த்தீங்கன்னா அவரோட கண்ணில் வந்து கொஞ்சம் அந்த ஒரு கலகம் இருக்கும், அதை காட்டியிருப்பாங்க. அந்த அந்த க்ளோஸ்அப் ஷாட்ல வந்து காட்டியிருப்பாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, வெளியிலேருந்து பார்க்கும்போது தான் ஒரு பெரியவனா இருந்தாலுமே என்னோட பையனுக்கு நான் வந்து அப்பா தான் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லும் விதமாக தான் அந்த மாதிரி வந்து காட்டியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு.
மொத்தத்தில் நான் சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது சிவாஜியோட ஆக்டிங் தான். அவருடைய நடிப்பு இல்லை அப்படின்னா இந்த படமே வந்து இல்லை. இந்த படம் வெளிவந்து அன்னைக்கு தேதியில் சிவாஜியோட ஒரு ஃபிலிம் கரியர் ஒரு முக்கியமான ஒன் ஆஃப் the best ஃபிலிமாக வந்து இருந்துச்சு. அந்த படம் இன்னைக்கு ஐம்பதாவது இடத்தை வந்து எடுத்து வைக்குது. சூப்பரான ஒரு படம். இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இன்னைக்கு இந்த படத்துக்கு வந்து ஐம்பது வயசாகுது. நீங்களும் போய் இந்த படத்தை திரும்ப வந்து பாருங்க. உங்க வீட்டில் சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, பேரன் பேத்திங்க, அப்புறம் பையன், இப்படிலாம் வந்து எல்லாருமே வந்து இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த படத்தை வந்து போட்டு காட்டுங்க. அந்த போட்டு காட்டிட்டு சிவாஜியோட கம்பீரமான நடிப்பை வந்து எல்லாத்துக்கும் வந்து போட்டு காட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உள்ளி Sivaji Ganesan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.